வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கலாட்டா சேனலுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. இந்த நேர்காணலில் சமீபத்தில் தமிழக பாஜக மாநில தலைவர் விஜய் குறித்து விமர்சனம் பண்ணார்ல, என்னன்னா ஷூட்டிங்கில் உட்காந்துக்கிட்டு படப்பிடிப்பில் உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளுடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு நீங்கள் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு அறிக்கை கொடுப்பீங்க, ஆனால் நான் களத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சிவியராக அட்டாக் பண்ணியிருந்தாரு விஜயை. இது குறித்து கேள்வி கேட்கப்பட்டுச்சு. உடனே ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இடுப்பை கிள்ளினவர் அப்படின்னு விஜயை சொன்னதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது அவருடைய தொழில், அவர் ஒரு ஆக்டர். நீங்கள் நம்பியார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா படங்களில் எவ்வளவு கொடூரமான வில்லனாக நம்பியார் இருந்தார், ஆனால் நிஜ வாழ்க்கையில் அவரை மாதிரி ஒரு நல்லவரை பார்க்க முடியாது. அதனால தொழிலை தொழிலாக பார்க்கணும். சினிமாவில் என்ன கேரக்டரில் வேணாலும் நடிச்சிருக்கலாம், அதுக்காக அதை ரியல் லைஃப்பில் வந்து விமர்சனம் பண்ணுறதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதில் என்னுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாஜகவிலையும் பல நடிகர்கள் இருக்காங்க. சுரேஷ் கோபி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்காரு. கங்கனா ரணாவத் பார்த்தீங்கன்னா அங்கே எம்பியாக இருக்காங்க. ஹேம மாலினி, இது மாதிரி நிறைய பேர்களை நம்மளும் சொல்ல முடியும். ஏன் இப்போ சரத்குமார் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவர் பிஜேபியில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அதனால நடிகர் தொழில் அப்படிங்கிறது இழிவானது, ஆக்டர் அப்படிங்கிறவங்களே மோசமானவங்க அப்படின்லாம் அண்ணாமலை பேசல. அண்ணாமலையுடைய வேதனை என்ன அப்படின்னா, களத்தில் டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக பாஜக போராடிக்கு இருக்கு. காலையில பிடிச்சி திருமண மண்டபத்துக்குள்ள அடைச்சாங்க. எப்போ விட்டாங்க? ஈவினிங் ஏழு மணி. சோறு இல்லாம எவ்வளவோ மகளிர் அணி, பாஜகவுடைய மகளிர் அணியை சேர்ந்த பல பெண்கள் தாய்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிவியராக பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அந்த வழியில அண்ணாமலை பேசுறாரு, நாங்கள் களத்தில் வந்து போராடிக்கு இருக்கோம், அந்த போராடினதன் விளைவாக பல பேர் வந்து அடிபட்டு சிறைப்பட்டிருக்காங்க. ஸோ இப்படி களத்தில் போராடிக்கு இருக்க எங்களை நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு தவெக சொல்றாங்க. அப்போ நாடகம்னு சொன்னால் எவ்வளோ கோவம் வரும்? அப்படி சொல்றவங்க எப்படி இருக்கணும்? இன்னும் பாஜகவை விட சிவியராக களத்தில் இறங்கி போராடுறவங்களா இருக்கணும். அதுவும் பண்றது கிடையாது. உட்காந்துட்டு ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு வெறும் அறிக்கையை மட்டும் வெளியிடுறது, ஷூட்டிங்ல உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு நடிகையுடைய இடுப்பை கிள்ளி கிள்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு அங்கே உட்காந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிடுறாரு. அதனால ப்ரொஃபஷனை விஜய் பார்க்கக்கூடிய ப்ரொஃபஷனை வந்து அண்ணாமலை திட்டலை. எதுக்காக நீங்க வந்து களத்துல இறங்கி போராடாம இருக்கீங்க, களத்துல இறங்கி போராடுறவங்களையும் நடிப்பு நாடகம்னு சொல்றீங்களே அப்படின்னா அண்ணாமலை குறிப்பிட்டார். ஸோ அதனால அண்ணாமலை பேசுனதுல தவறு கிடையாது. இன்னும் சிவியரா அவர் வந்து திட்டிருப்பாருன்னு நான் நினைச்சேன். டீசென்சிக்காக லிமிட்டா அதோட நிப்பாட்டிட்டாரு. அதான் என்னுடைய பார்வை. ஸோ ரங்கராஜ் பாண்டே அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் நியூட்ரலாக இருக்க முயற்சி பண்றாரு அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. சில விஷயங்களை தப்பு தப்பு அப்படின்னா தப்புன்னு தான் சொல்லணும் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்களும் களத்துக்கு வர மாட்டீங்க, களத்துக்கு வரவனையும் நடிப்பு அப்படின்னு சொன்னால் அவனுக்கு கோவம் வருமா வராதா? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சோறு இல்லாமல் கஷ்டப்பட்டு ஆட்சி அதிகாரத்தினுடைய அந்த தாக்குதலை ஃபேஸ் பண்ணுறது இவங்க தான். ஸோ அப்போ அவங்களுக்கு நேச்சராக அந்த வேதனை, வலி, அந்த கோபம்லாம் வரதான் செய்யும். ஸோ அந்த கோபத்தின் வெளிப்பாடாக தான் அண்ணாமலை போட்டு சரமாரியாக விஜய் வந்து அட்டாக் பண்ணியிருந்தார். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக், தாமோ அன்பரசன் இருக்கார்ல, அவர் சமீபத்தில் ஹிந்தி படித்தவன்லாம் எங்கள் வீட்டில் மாடு மேய்க்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. இதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக பிரசாந்த் கிஷோர் வந்து வேலை பார்த்தாரு பார்த்தீங்களா, அவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். பீகார் முழுக்க முழுக்க ஹிந்தி மொழியை வந்து பேசக்கூடிய மாநிலம். அப்ப உங்களை ஆட்சி கட்டில அமர வைக்க ஹிந்தி படித்தவனை தானே கூட்டிட்டு வந்தீங்க, ஹிந்தி தெரிஞ்சவனை தானே கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தாமோ அன்பரசன் அவர்கள் ஒரு முறை ஒரு அரசு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாரு. அப்ப வந்து டிஜிட்டல் போர்டில் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறத ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட எழுதியிருந்தாரு. வா இல் இத்து போடலை, வா இல் போட்டு தூ டைரக்டா போட்டு க இல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தாரு. ஸோ அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி தாமோ அன்பரசன் அவர்களுக்கு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், ஷாக்கிங்கான ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்கு. என்ன தெரியுமா? கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர்ல பார்த்தீங்கன்னா தேர்வு அறையில் எக்ஸாம் ஹாலில் பிளஸ் டூ மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மீது புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. பர்கூர் பெண்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. மறுபடியும் சொல்றேன், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் எங்க தேர்வு அறையில பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டதாக புகார் வந்து எழுந்திருக்கு. இப்ப காவல்துறை அந்த ரமேஷ் அப்படிங்கிற அந்த ஆசிரியரை விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. எக்ஸாம் ஹாலில் பாலியல் தொல்லையா? இதெல்லாம் பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்கள் சங்கம் இன்று ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களே, இப்போ வரைக்கும் நிறைவேற்றலையே அப்படின்னு சொல்லிட்டு இதை வலியுறுத்தி புரொட்டஸ்ட் வந்து அடிக்கடி நடத்திட்டு இருக்காங்க. இன்று ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிச்சாங்களா? தமிழக அரசாங்கம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, போராடுற அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கிடையாது, சம்பளம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இப்போ பாஜக, அதிமுக போன்ற எதிர்கட்சிகள் பழைய ஒரு ஒரு ட்விட்டர் பதிவை ஷேர் பண்றாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் அப்ப எதிர்கட்சி தலைவராக அந்த ஸ்டாலின் ஒரு பதிவு போட்டிருக்காரு. பத்து லட்சத்துக்கும் அதிகமான அரசு ஊழியர்கள் கோரிக்கைகளை குதிரை பேர அரசு கண்டு கொள்ளாமல் போராட்டங்களை காவல்துறை மூலம் அடக்குவது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஸ்டாலின் அவர்கள் ட்விட் போட்டிருந்தாரு, பதிவு போட்டிருந்தாரு. முதலமைச்சருடைய அந்த பழைய ட்விட்டை வந்து ஷேர் பண்ணி எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சு, ஏன் இந்த முரண்பாடு முதல்வரே அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.